அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனி நடப்பவையெல்லாம் நல்லவையாகவே இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஆங்கில புத்தாண்டை வரவேற்க தயாராக இருக்கும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய வருடம் உங்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி உங்களுடைய இலக்கை அடைவதற்குரிய ஆண்டாக அமையும். அதே போன்று நீங்கள் நினைத்த அத்துணை செயல்களும் நிறைவேறும். உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். சென்ற வருடம் நமக்கு வந்து, அதாவது இந்த வருடம் முழுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லாகவே நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரும் ஏமாற்றங்கள், கவலைகள், வருத்தங்கள்லாம் இருக்கும். நிச்சயமாக எனக்குமே இருக்குது இருக்கும். அதெல்லாம் திறம்பட கையாண்டு எத்தகைய சவால்கள் வந்தாலுமே அந்த சவால்களை வந்து திறனோடு எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கொடுப்பதற்கு நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த எல்லாமே நடக்க தான் போகுது. நம்மளுடைய இலக்கு அரசு பணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக எல்லாருமே நீங்கள் வாங்கிடுவீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக நான் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் முதன் முறையாக அந்த ஜாப்க்கு வந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் பெருசாக எனக்கு இந்த நியூ இயர் வரும்போதெல்லாம் கொண்டாட்டங்கள் தான் இருக்கும். ஏதோ போ ஒன்றும் பெருசாக வந்து ஒரு ரிசல்யூஷன் மாதிரிலாம் நான் எதுவும் எடுத்ததில்லை. ஆனால் நான் அந்த வேலைக்கு வந்த வருஷத்தில் மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து அந்த புதிய வருடம் பிறக்கும்போது எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த வருஷம் நம்ம எப்படியாவது வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி கண்டிஷன் வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு. நம்ம இதுக்கு எப்படியாவது போய் தான் ஆகணும். இந்த ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுற இந்த மணி வந்து நம்மளுக்கு போகல. அது மணிங்கிறது ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் கூட என்னுடைய இலக்கு நான் வந்து டீச்சர், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணுங்கிறத என்னுடைய இலக்கு வச்சுருந்தேன். அதனால தான் நான் வந்து இந்த சேலரியெல்லாம் ஒரு பெருசாக எடுத்துக்காமல் குறைவான ஊதியத்தில் தான் நான் வேலை பார்த்தேன். எனக்கு வந்து படிப்பதற்கு டைம் கிடைக்கணும், அப்போ நான் எங்கே ஒர்க் பண்ணால் எனக்கு டைம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து ஒர்க் பண்ணேன். மற்றபடி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் பெரிய பெரிய ஸ்கூலுக்கெல்லாம் போய் நல்ல சம்பளம். நான் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேலரி தான் முதல்ல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நானும் என்னுடைய இலக்குங்கிறது வந்து அரசு பணி, அரசு பள்ளி ஆசிரியராகணுங்கிறது தான் என்னுடைய இலக்காக இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை வந்தது. நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து என்னுடைய மேஜர் ஒரு புக்கை வச்சு சும்மா ஒரு ரீட் அவுட் பண்ணேன். எனக்குள்ளார ஒரு நம்பிக்கை கிடைச்சிது. இந்த வருஷம் நம்ம எப்படியா இருந்தாலும் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு அந்த புதிய ஆண்டு தொடக்கத்திலேருந்தே வந்தது. நானும் அதை நோக்கி தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து இலக்கு வச்சு படித்தது வேறு எக்ஸாமு. ஆனால் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் டீச்சர் ஆகணுங்கிறது இலக்காக வச்சுருந்தேன். நானும் பல்வேறு வகையான தேர்வுகளுக்கு வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நான் டிஆர்பி வரும்போது அதில் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி எக்ஸாம் அந்த குறிப்பிட்ட மாதங்கள் தான் நான் படித்தேன். என்னால் ஓரளவு என்னுடைய இலக்கு வந்து அடைய முடிஞ்சுது. அதற்கு வந்து என்னுடைய சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய தன்னம்பிக்கை தான். நான் என்ன முழுசாக நம்பினேன், அதான் நான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். நீங்கள் மற்றவங்கள நம்புறது, மற்றவங்க உங்களை நம்புகிறாங்களோ இல்லையோ அது விஷயமே கிடையாது. நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும். ஏன்னா இப்போ நீ படின்னு யாராவது நம்மகிட்ட சொல்லுவான்னு நம்ம ஏங்குவோம், ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கே அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குதுங்களே. நம்ம படித்தா நம்ம வேலைக்கு வர முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும். அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்லா படிப்பீங்க. அதே போல் இந்த டைம் கீப்பப் வந்து ரொம்ப முக்கியங்க. நான்லாம் முன்னாடி வந்து ஒரு பெருசாக இந்த டைம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தலை. அதனால் நிறைய அனுபவங்களை வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு நான் மூன்று நான்கு தே எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி ஒரு ஒரே மார்க்கில் இருக்கும். நாங்கள் அங்கே போய் சிவி போயிட்டு கிடைக்காத இருந்தது. நிறைய மனக்கவலைகள்லாம் எனக்குள்ளார இருந்தது. என்கிட்ட தான் தப்பு இருக்குது, நான் ஒன்றும் மற்றவங்களை குறை சொல்ல மாட்டேன். நம்ம தான் சரியாக படிக்கலை அப்படிங்கிற மாதிரி. யாரோ நம்மளை மாதிரி இன்னொருத்தவங்க வந்து நல்லா ஹை மார்க் எடுக்கிறாங்களா, அப்போ அவங்களால முடியாது, நம்மளால் ஏன் முடியாது, நம்மக்கிட்ட தான் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதை முதல்ல எப்படியாவது கரெக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் நான் இலக்கு வந்து நம்ம எப்படியாவது ஜாப்க்கு போகணும், நம்ம இவ்வளோ மார்க் இருந்தால் போதும், ஏதாவது பத்தோடு பதினொன்னா வேலை கிடைச்சா போதும்னு நினச்சிட்டேன். முன்னாடிலாம் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு சீட்டு நம்மளுக்கு கிடைச்சா போதாதா, இப்போ பத்தாயிரம் வேக்கன்ட் இருக்குன்னா இது பத்தாயிரம் பத்தாயிராவது இடம் வந்தாலும் போதும்னு நினைப்போம். ஆனால் அப்படிலாம் நினைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் தான் நினச்சேன் பத்தில் முதலாக வரணும்னு தான் நம்மளுடைய இலக்கு வச்சு நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத மாற்றிக்கிட்டு தான் நான் அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணேன். எனக்கு சக்ஸஸ் தான் கிடைச்சிது. கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியும். ஏன்னா நானுமே எனக்கெல்லாம் ஒரு நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்க வேணாம், ஒரு நம்பிக்கை அவங்க நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு மூலையில் உட்காந்துருந்தேன், எந்த விதமான ஒரு நானும் வந்து ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு முதல் பட்டதாரியாக இருக்கும்போது எனக்கு ஒரு இப்படி ஒரு வாய்ப்பு என்னால் பயன்படுத்திக்கிட்டு நான் வந்து வின் பண்ணி வேலைக்கு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ளார ஒரு நம்பிக்கை வரும்ல, சரி நம்ம படித்தா நமக்கு வேலைக்கு வந்துடலாங்க ஒரு நம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் உங்களுக்குள்ளார வரணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதேமாதிரி தொடர்ந்து நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்துலாம் கிடச்சிருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த டைம் கீப்பப் வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாம் பிளான் பண்ணுவோம் சரியாக, ஆனால் செயல்படுத்தவே மாட்டோம். எல்லாம் பிளான்லாம் பண்ணுவோம், காலையில் எழுந்துச்சி அஞ்சு மணிக்கெல்லாம் இனிமேல் இந்த படிப்போம் நினைப்போம். நம்ம எத்தனை பேர் செயல்படுத்துறீங்க கேட்டிங்கன்னா அலட்சியம்தான். சரி என்ன பார்த்துக்கலாம், இன்னும் தான் எவ்வளோ நாள் இருக்க, இன்னும் தான் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தள்ளி தள்ளி தான் போடுறோம். அதுலேயே நம்மளால் வந்து அந்த டைம் கீப்பப் வந்து கொடுக்க முடியல. அதனால் காலம் வந்து பொன் போன்றது, மாதங்கள் வருடங்கள்லாம் போயிட்டே தான் இருக்குது. அதனால் நம்ம இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இன்னொரு வாய்ப்பு அப்படின்னா யோசிக்கவே வேணாம். எந்த வாய்ப்பு நீங்கள் எக்ஸாமுக்கு படித்தாலும் அதில் நம்ம வின் பண்ணி வேலைக்கு போயிடுவோங்கிற நம்பிக்கையோடு தான் படிக்கணும். சரி இதை விட்டால் அடுத்தது பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துட்டிங்கன்னா சரியான முறையில் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் வந்து பிஜி அசிஸ்டன்ட் ஆகணும், இப்போ பிடி பிஆர்டி எக்ஸாமில் கிளியர் பண்ணணும், ஜாப்க்கு வரணும். பாலிடெக்னிக் டிஆர்பி எதிர்பார்த்து நிறைய நண்பர்கள் இருப்பீங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் இருக்குது, B O exam, TET paper one, paper two. உங்களுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் அந்த இலக்கை அடைவதற்கு விடாமுயற்சி செய்யுங்க. விடாமுயற்சினா என்ன அப்படிங்கன்னா, ஒரு எல்லாருக்குமே ஒரு பழமொழி தெரிஞ்சிருக்கும். அதாவது உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லுவோம்ல. சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறது பேர் வந்து விடாமுயற்சி கிடையாது. நீங்கள் நினைத்தது முடியும் வரை தொடர்ந்து முயற்சி செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான், அதுக்கு பேர் தான் விடாமுயற்சி. நான் அந்த விடாமுயற்சி தான் செஞ்சேன். என்னெல்லாம் நிறைய பேர் உதாரணம், அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது வேணால் கேலி கிண்டல் செஞ்சாங்க. வேலைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தினாங்க. ஏ அவன்லாம் சூப்பராக தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தாப்புல, மாற்றி மாற்றி ஒரு ஒரு எக்ஸாமில் விட்டாலும் அடுத்ததில் நம்மளுக்கு வேலை கிடச்சிருங்க நம்பிக்கையோடு படித்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பைத்தியக்காரன்லாம் பேசுனாங்க. அதனால் நம்ம வந்து உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் நினைத்தது முடியும் வரை தொடர்ந்து முயற்சி செய்யணும். நம்ம நினச்சது என்னது, நம்ம கவர்மெண்ட் ஜாப் போகணும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே கண்டிப்பாக சாதித்து காட்ட தான் போகிறீங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.